Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வைசாலினி வீட்டில் இருந்த ஒரு பாட்டி ராமசாமியோட பொண்டாட்டின்னு தெரியாமையே வந்து ராமசாமிக்கு நடந்ததை பற்றி ஹாசினி தான் வந்து கார் ஏற்றி கொண்டாங்க, அதை பற்றியும் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஊரில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யாரோ கிட்ட சொல்கிற மாதிரி வந்து ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எங்களோட கிளைண்ட் தான், அடிக்கடி வந்து மெட்ராஸுக்கு பார்க்குறதுக்காக வருவார் ஒரு சொத்து விவகாரத்தில். ஹாசினி அம்மா கூல்ட்ரிங்க்ஸில் சரக்கு கலந்துருக்கு அப்படிங்கன்னு தெரியாமே வந்து குடிச்சிட்டு குடிபோதையில் தான் இருக்காங்கங்கிறதே மறந்து கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கரெக்டாக இவர் ராமசாமி வைசாலினி அம்மா பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி போகிறப்போ ரோட்டில் ஓரமாக நடந்து போயிட்டுருக்கப்போ கார் ஏற்றி எங்கள் ஹாசினி அம்மா கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை கேட்டு ராமசாமியோட பொண்டாட்டி செம்ம சாக்காயிட்டாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி தான் ஹாசினி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துருமான்னு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. மறக்காமல் எல்லாருமே பாருங்கள். இது போல் வீடியோ வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க சொன்னதுனால ஹாசினிக்கு பெரிய ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்ப்போம். Okay friends, thank you.